ஒரு பண்புன்னு இருக்குது, ஒரு மேனர்ஸ்ன்னு இருக்குது. அதுவும் வந்து ஒரு பொது மேனர்ஸ்ன்னு இருக்குது. நிறையா மேனர்ஸ் இருக்குது. டேபிள் மேனர்ஸு, சாப்பிடும்போது, அதிதி அதாவது கெஸ்ட்டு வரும்போது, இதெல்லாம் நிறையா மேனர்ஸ் இருக்குது.
माय के चोदो मामो तेरा बहन।
சாவுடா சாவுடா நாயே சாவுடா.
மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. இந்த வீடியோவில் என்ன நான் சொல்ல போகிறேன்னா, ஒரு பண்புன்னு இருக்குது, ஒரு மேனர்ஸ்ன்னு இருக்குது. அதுவும் வந்து ஒரு பொது மேனர்ஸ்ன்னு இருக்குது. நிறையா மேனர்ஸ் இருக்குது. டேபிள் மேனர்ஸு, சாப்பிடும்போது, அதிதி அதாவது கெஸ்ட்டு வரும்போது, இதெல்லாம் நிறையா மேனர்ஸ் இருக்குது. அதில் வந்து மெயினாக சொல்லப்போனால் மற்றவங்கள்ட்ட வந்து நம்ம பழகிற விதம், பெரியவர்கள்ட்ட சிறியவர்கள்ட்ட யார்கிட்ட வேணாலும் இருக்கலாம், பழகிற விதம் இப்படி இருக்கக்கூடாதுங்க. இது மாதிரி நமக்கு வந்தால் கூட நம்ம ஒரு தனி இடத்துக்கு போய் இது பண்ணிட்டு தான் வருவோம். அதை பற்றி எல்லாம் பப்ளிக்கில் பேச மாட்டோம். பேசினா அவங்க வந்து அசடு லூஸு இதுதான் அவங்க பேர். ஆனால் இப்போ என்னவோ ட்ரெண்டு, அதுதான் வைரல் ஆகுறது, அதுக்கு தான் லைக்கு அவ்வளவு போகுது. நீங்கள் நான் எதை சொல்கிறேன்னு பாருங்கள். இதில் என்ன, இது வந்து சுத்த மேனர்லெஸ்ஸு. இது பெரியவர்கள் நான் பெரியவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதும், சின்னவர்கள் பெரியவர்களுக்கு முன்பாக பண்ணுறதும், ஒருவர் சாப்பிடும்போது அவர்களுக்கு அருவருப்பு ஏற்படுற மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் வந்து இல்லவே இல்லைங்க. அந்த காலத்தில் சின்ன வயசுலலாம் அப்படி பேசினா கூட நம்மளை திட்டிட்டு அப்படிலாம் கூடாது, சொல்லக்கூடாது, பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு போவாங்க. என்னவோ ரொம்ப பணக்காரங்க வந்து பேசுகிற மாதிரி ஒரு பில்டப் போடுவாங்க, அவங்கள யாரும் சொல்கிற மாதிரி இருக்காது. நான் எதை சொல்ல வரேன், வாயால் சொல்கிறதுக்கே எனக்கு கூச்சமாக இருக்குது. இதை ஒரு பப்ளிக்காக சினிமாவில் சூர்யா வேற ரொம்ப விலாவரியாக இவங்க இவங்க விட்டா இப்படி, இவங்க இவங்க பண்ணினா அப்படின்னு விலாவரியாக வேற. இது மாதிரிலாம் மேனர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாதுன்னு சிறிய வயசுலேருந்தே வளங்க. அதாவது கெஸ்ட்டு வரவங்க முன்னாடி விடுறது, பெரியவங்க முன்னாடி விடுறது, இது ஒரு ஜோக்காக விடுறது, இது அபத்தம், மேனர்லெஸ். பாருங்கள், இனி இது மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம், அதாவது அந்த வீடியோக்கெல்லாம் லைக் போடாதீங்க. நல்லது சொல்லித்தர வீடியோக்கு மட்டும் லைக் போடுங்க. நீங்களே பாருங்கள், அந்த வீடியோக்கு எவ்வளவு லைக் போகுது, இந்த வீடியோக்கு எவ்வளவு லைக் வருதுன்னு. நன்றி.
இதுமாரி அட்டகாசமான ஏந்திரா, உன்னை கையெடுத்து கும்பிட்றேன்.
ஜோக்குக்கு கூட இப்படி அவமதிக்காதீர்கள்.